Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து மூணு சட்னி ரெசிபீஸ் ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்குலாம் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சரி வாங்க என்னென்ன சட்னின்னு பார்ப்போம்.
நம்ம மூன்று வகையான சட்னி பார்க்க போகிறோம். மொதல் வந்து பூண்டு சட்னி, ரெண்டாவது வந்து வேர்க்கடலை சட்னி, மூன்றாவது வந்து இது இஞ்சி சட்னி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
நம்ம ஃபஸ்ட்டு இப்போ இஞ்சி சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இது ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க வரமிளகாயையும் வறுத்துக்கலாம். இஞ்சி சட்னி அப்படின்றனால அதில் ஆல்ரெடி காரம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் இருந்தால் போதும். இதுவும் வறுப்பட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சியையும் அதே மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி சட்னி எதுக்கெலாம் நல்லது அத்தை?
இஞ்சி சட்னி வந்து நம்ம ஜீரண சக்தி, அதாவது டைஜஸ்டிவ்க்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டோம்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் உடம்புக்கு. ஆனால் அளவாக தான் சாப்பிடணும். இப்போ கா உங்களுக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சுன்னு வைங்க, அப்போ நம்ம டேஸ்ட் டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. அப்போ இதை கொஞ்சோண்டு நம்ம வச்சோம்னா நமக்கு அந்த டேஸ்ட் பட்ஸை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா போதும். ரொம்ப சாப்பிடக்கூடாது உங்களுக்கு. ரொம்ப சாப்பிட்டா நமக்கு சிலவங்களுக்கு வந்து வயிறு புண்ணாயிரும். அதை நம்ம வயிறு புண்ணாகாமல் இருக்கிறதுக்காக இந்த கொஞ்சோண்டு வெல்லமும் சேர்த்து நாங்கள் அரைக்கிறோம்.
ம்
இது
ஓகே அத்தை. இஞ்சி வந்து வாசம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்குவோம், அப்புறம் எடுத்து வச்சுருவோம். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தையும் வதக்கிக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் எடுத்து வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் நீங்கள் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போது நெல்லிக்காய் அளவு நீங்கள் புளி சேர்த்து இதோடய சேர்த்து வதக்கிக்கோங்க, உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதையும் வதக்கிட்டோம். இப்போ எடுத்து வச்சுக்குவோம். இதை ஆறணுன்னா அரைச்சிக்கிடுவோம். இஞ்சி சட்னிக்காக வறுத்த ஜாமான்லாம் நல்லா ஆறிடுச்சு, நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம் மிக்சியில். நம்ம இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். நம்ம வந்து நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது காட்டத்தை வந்து கம்மி பண்ணும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கொஞ்சம் பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாகவும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இஞ்சி சட்னி நம்ம அரைச்சிட்டோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பூண்டு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முப்பது பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். அப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு குட்டி கடாயில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிட்டோம், வெடிச்சிருச்சு. இப்போ வந்து ப கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைச்ச விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை கலந்து ஊற்றிக்கலாம். இப்போது இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா சுண்டிடுச்சு, மேலே நல்லா எண்ணெயும் தெளிஞ்சு வந்துருச்சு. ஸோ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ பூண்டு சட்னி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. அப்புறம் பத்து காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கோங்க. ஒரு க வந்து அரைச்சிட்டு அப்புறம் கூட கொஞ்சோண்டு இந்த மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம புளி சேர்த்து அரைச்சிட்டோம். அரைச்ச பிறகு முக்கால் கப்பு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்தது, அதை சேர்த்து திரும்பவும் அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டே அரைச்சிக்கோங்க. இப்போது வேர்க்கடலை போட்டு நம்ம அரைச்சிட்டோம். இதை கிண்ணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது ஒரு குட்டி தாளிப்பு கரண்டியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுவோம். வேர்க்கடலை சட்னியும் தயார். மூணு விதமான சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து இஞ்சி சட்னி, அடுத்து பூண்டு சட்னி, அடுத்து வந்து வேர்க்கடலை சட்னி. ஸோ மூணு சட்னிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. ஸோ இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் கர்ட் ரைஸ்க்கும் இந்த இஞ்சி சட்னி, பூண்டு சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.